நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. அஸ்தலிங்க சாமிகள் திருமணத் தடையை நீக்கும் சக்திமிக்க siddhar கோயில். கையில் லிங்கத்துடன் வாழ்ந்து ஜீவசமாதியான அதிசய siddhar. 170 ஆண்டுகள் பழமையான காஞ்சிபுரம் ஐயம்பேட்டை ஆலயம். நந்திரூப சிற்பமேனிகளாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிஷ்யர்கள். siddhargal தங்களின் மாறுபட்ட செயல்களாலும் உயர்ந்த சிந்தனைகளாலும் சாதாரண மனிதர்களிடமிருந்து வேறுபட்டு காணப்பட்டார்கள் என்றும் அவர்களுக்கென்ற ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் என்றும் சொல்லப்படுவதுண்டு. அப்படிப்பட்ட சித்தர்களின் வழியில் வந்தவர்தான் காஞ்சிபுரம் ஐயம்பேட்டை அஸ்தலிங்க சாமிகள். காஞ்சிபுரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் ஐயம்பேட்டை என்ற ஊர் உள்ளது. அவ்வூரில் உள்ள கீழத்தெருவின் மெயின் ரோட்டிலேயே மோகாம்பரி அம்மன் கோயிலின் எதிரில் அஸ்தலிங்க சாமிகளின் சமாதி கோயில் உள்ளது. அஸ்தங்கர் என்ற siddhar தனது வலது கையில் சிவலிங்கத்தை எப்பொழுதும் வைத்திருந்ததால் அக்காலகட்டத்தில் அஸ்தலிங்கேஸ்வரர் என அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் இப்பெயர் மாற்றம் பெற்று அஸ்தலிங்க சாமிகள் என்று அழைக்கப்படுகிறார்.
ஐயா பிறந்தது ஈரோடு மாவட்டம் திருச்செங்கோடு. பெரிய தென்னந்தோப்புக்கு சொந்தக்காரர். அடிக்கடி சிதம்பரம் நடராஜர் போய் பார்ப்பார். சிதம்பரம் நடராஜரே தென்னந்தோப்புக்கு தேடி வந்து மறைமுகமாக ஒரு லிங்கத்தை குத்துட்டு நினைவழிக்க சென்ட்டார். நினைவு ஏந்து போச்சு. ராமச்சந்திரன் அவர் பேர், அவங்க ஊரில் வச்சு பேர். நாங்கள் தான் அஸ்தன்னா கையில் லிங்கம் வச்சதால அஸ்தலிங்கன்னு பேர் நாங்கள் தான் மாற்றினோம் அங்கே. அவர் பேர் ராமச்சந்திரன், முழு பிறந்த ஊரில் வச்சுது. ராமச்சந்திரா உனக்கு விடுதலை கொடுத்துட்டு பெரிய ஐயருங்களை கூப்பிட்டு விடுதலை கொடுத்துட்டு சொல்கிற, விடுதலை கொடுத்துருவாங்க. நீ காஞ்சிபுரம் பக்கத்தில் ஐயம்பேட்டைன்ற ஊருக்கு போய் தொண்டு செய்வது நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். இத்தாட வீட்டுக்கு போகக்கூடாது, அப்படியே இருந்தால் என்னை இவ்வளோ நாளாக வந்து வழிபடுறதுக்கு காட்சி பார்த்துக்கணுன்னு காட்சி கொடுத்துட்டாரு, நேரடியாக காட்சி நடராஜர். அப்புறம் பெரிய ஐயருங்க வந்தாங்க, தீட்சை கொடுத்தாங்க, விடுதலை கொடுத்துட்டாங்க. வீட்டை விட்டு அப்படியே விட்டு வெச்சேத்து மாதிரி இங்கே வந்துட்டார். அப்போ இந்த பெரியவங்க கையில் லிங்கத்தை பார்த்தோன்னே மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இடம் கொடுத்துட்டாங்க. மொத்த இடம் அவருக்கு, நீயே வச்சுக்க அனுபவிச்சுக்க அப்படின்னு இடம் கொடுத்துட்டாங்க. நல்லதெல்லாம் செய்வார். நடராஜர் சொல்லி அனுப்பிச்சார், நல்லதெல்லாம் செய்யணும், காஞ்சிபுரம் பக்கத்தில் ஐயம்பேட்டைன்ற ஊரில் நல்லதெல்லாம் செய்யணும்னு சொல்லி அனுப்பிச்சார்.
இறைவனது ஆணையை சிரமேற்கொண்டு மக்களின் நோய்களுக்கு பரிகாரம், மாந்திரீகம் என்று வீணாக அலைந்து மேலும் துன்புற்ற ஐயம்பேட்டை மக்களின் துன்பத்தையும் நோய்களையும் போக்கியதோடு அந்த மக்களுக்கு தேவையான பல பல நன்மைகளையும் செய்துள்ளார் அஸ்தலிங்க சாமிகள். இதனால் ஐயம்பேட்டை மக்கள் அஸ்தலிங்க சாமிகளை கண்கண்ட தெய்வமாகவே பாவித்து வணங்கி வந்தார்களாம்.
சாப்பாடு ஓட்டுவோம் ஐப்பசி அன்னாபிஷேகத்துக்கு. அங்கே ஒரு 30-40 பேர் நிற்பாங்க, குழந்தை இல்லாதவங்க 10 வருஷம் 15 வருஷம். அந்த அன்னாபிஷேகம் வாங்கி சாப்பிட்டா அந்த அவர் மேலே ஒட்டின சாப்பாட்டை கொடுப்போம் அவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு. மறு அன்னாபிஷேகத்துக்கு குழந்தை கொண்டாந்து அவர் துணியை விரிசி போட்டுருவாங்க. நடந்துக்கின்னு வருது. கல்யாணம் ஆகாதவங்க வந்து வேண்டிப்பாங்க, அந்த ஜாதகத்தை வைப்பாங்க, இவர் மடியில் ஒன்று வச்சு தீபாரணை போட்டு போவாங்க. கல்யாணம் நடந்துடும், 15 நாள் நடந்துக்குது, ஒரு மாதத்துல நடந்துக்குது. அந்த ஜாதக ஜெராக்ஸில் மஞ்சள் தடவி வச்சு ஒரு தீபாரணை போட்டோம்னா கல்யாணம் ஆகிடும்.
இந்த அஸ்தலிங்க ஐயாவுடைய மகிமை என்னவென்று கேட்டால், ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அந்த அன்னாபிஷேகத்துக்கு அன்று யார் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்க எல்லாம் இந்த கோயிலில் வந்து அன்னம் வாங்கி சாப்பிடுவாங்க. அன்னம் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா மறு வருஷம் குழந்தையோடு தான் வருவாங்க இந்த கோயிலுக்கு. அது ஒரு சிறப்பு.
யார் எத்தகைய குறைகளை கூறினாலும் தன் வலக்கரத்தில் உள்ள சிவலிங்கத்தினால் மும்முறை சுற்றிவிட்டு திருநீறு கொடுத்து அனுப்பி வைப்பாராம். மக்களின் குறைகள் அத்துடன் தீர்ந்து விடுமாம்.
எல்லாத்துக்கும் ஒரே வைத்தியம் தான். அந்த லிங்கத்தை முன் சுற்றி சுற்றி கையில் எப்போதும் வச்சிருப்பார். எந்த நிமிஷமும் லிங்கத்தை கை வைக்க மாட்டார். இந்த கையில் தான் சாப்பாடு, இந்த கையில் தான் பூஜை. எந்த நிமிஷமும் தூங்க சொல்ல கூட லிங்கத்தை கை வைக்க மாட்டார். அல்கா வச்சுட்டு தான் தூங்குவார். எந்த நிமிஷமும் வைக்க மாட்டார், கீழே அல்கா வச்சுட்டு தூங்குவார். அப்புறம் இந்த உடம்பு சீக்கிரம் தான் அவர் காலில் போட்டுருவாங்க.
அந்த லிங்கத்தை 3 சுற்றி சுற்றி எலுமிச்சை மயம் சுற்றுவில்ல நம்ம எலுமிச்சை மயம், அதே மாதிரி 3 சுற்றி சுற்றி விபூதி சுருக்கு பையில வச்சுருப்பார். விபூதி எடுத்து விட்டாருன்னா ஏந்து நடந்தே போவாங்க, மாட்டு வண்டியே வேணான்னு.
ஒரு நாள் அஸ்தலிங்க சாமிகள் ஊர் பெரியவர்களிடம், இந்த நாளில் ஜீவசமாதி அடைய உத்தரவு கிடைத்துள்ளது, அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று கூறியுள்ளார். அஸ்தலிங்க சாமிகள் குறிப்பிட்ட அந்த நாளும் வந்தது. 1852ஆம் ஆண்டு வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் நிஷ்டையில் அமர்ந்த சாமிகள் அப்படியே ஜீவசமாதி அடைந்தார்.
வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் விடிகாலம் 3 மணி பரமசிவர் பார்வதி நந்தி தேவர் சிவபெருமானே வந்து ராமச்சந்திரா, நாங்கள் வச்ச பேர் அஸ்தலிங்கம், அவங்க ஊரில் வச்ச பேர் ராமச்சந்திரா. சிவபெருமான் சொல்கிறார், ராமச்சந்திரா ஏந்திரு தட்டுறாரு, உன் கடமை முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, என்னை வந்து சேர்ந்துரு, ஜீவசமாதி ஆஞ்சிருந்து கட்டளை போட்டார்.
அஸ்தலிங்க சாமிகளின் வலது கையில் இருந்த சிவலிங்கத்தை எடுத்து கோயிலில் வைத்து பூஜிக்கலாம் என நினைத்து அந்த லிங்கத்தை எடுக்க எவ்வளவோ முயற்சித்தும் சுவாமிகளின் கையில் இருந்த அந்த சிவலிங்கமானது வரவில்லையாம்.
அந்த லிங்கத்தை எடுத்து அம்மன் கோயிலில் வச்சு பூஜை பண்ணலான்னு பெரியவங்கெல்லாம் எடுத்துக்கிறாங்க. நகம் அந்த கட்டை விரல் இந்த விரலை விட பெருசாக வந்து சுற்றிக்கிச்சு, நகம் அதுக்கு மேலே வந்து சுற்றிக்கிச்சு, இந்த கை உள்ளங்கை வந்து ஒட்டிக்கிச்சு கைத்து வரைக்கும், லிங்கம் கைத்து வரைக்கும். கத்தி வச்சு எடுத்தாதான் எடுக்க முடியும் பொழுது. அவரை விண்ணம் பண்ணக்கூடாதுன்னு சண்டை வந்துச்சு பக்தர்லாம். அவர் பக்தர்லாம் சண்டை போட்டாங்க, அவரை விண்ணம் பண்ணக்கூடாது அப்படின்னு. சரி, கட்சி காலத்தில் வழியாளம் சொல்ல சண்டை வேணான்னு லிங்கத்தை ஆட வச்சுட்டாங்க, லிங்கத்தை ஆட வச்சுட்டாங்க.
வேண்டுதல்களை நிறைவேற்றும் சித்தர்களில் ஒருவராக அஸ்தலிங்க சாமிகள் ஐயம்பேட்டை மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அவரின் நினைவாக அங்கே லிங்கம் பிரதிஷ்டை செய்து எண்ணற்ற மக்கள் வழிபட்டு வருகின்றனர். வைகாசி திங்கள் சுவாதி நட்சத்திர தினத்தன்று அஸ்தலிங்க சாமிகளுக்கான குரு பூஜை நடைபெறுகிறது. அஸ்தலிங்க சாமிகளை வழிபடுபவருக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுகிறது என்ற நம்பிக்கை அவருடைய பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளது.
வைகாசி சுவாதி அன்னைக்கு ஐயாவுடைய குரு பூஜை அன்னைக்கு 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க.
நான் ஒரு மெக்கானிக் தொழில் வச்சுருந்தேன். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் கண் ஆப்ரேஷன் பண்ணதுனால தொழில் விட்டுட்டு இருக்கேன். இவர் தெரியும், இவரை வந்து 10 ஆண்டுகளாக தான் எனக்கு தெரியும். இவ்வளோ தூரம் என்னை வச்சிருக்காருன்னா இவர் தான். இவரால் பல நன்மைகள் பட்டிருக்கேன். பல ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், இவர்கிட்ட வாங்க, பல நன்மைகள் நடக்குது, நல்ல வேலை கிடைக்குது.
இந்த தெய்வத்துக்கு நம்பி வரவங்க எல்லாருமே கை கொடுக்குறாரு. எந்த குறையும் கிடையாது. குழந்தைங்க குட்டியாக நோய் நொடியால் வளர்றாங்க. வளர்ச்சி ஆகுது கோள். வளர்ச்சி ஆகுனாக்கா உலகம் பூரா நல்லா பரவுச்சுன்னா ஜனங்க தேடி வரணும். ஐயாவை நல்லபடியாக காப்பாற்றுவார். எந்த குறையும் இருக்காது ஐயா நம்புறவங்க.
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே இந்த கோயில் நான் ஐயா கிட்ட வந்துட்டு இருக்கேன். நான் வர சொல்ல ரொம்ப மனசு வந்து கஷ்டத்தில் வந்தேன், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது வாழ்வா சாவா போராட்டம், எப்படி நம்ம வாழ போகிறோன்றது தெரியாது. ஆனால் எங்கேயோ ஒரு தேடல் இருக்கணும். தேடல் இருந்தால் தான் குருவை பார்க்க முடியும். எல்லாருமே சித்தரா சொல்கிறாங்க. நான் சித்தரா நினைக்கல, தாத்தாவாக தான் நினைக்கிறேன்.
அஸ்தலிங்க siddhar தியான மண்டபத்தில் தியானித்தால் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் முற்றிலுமாக விலகுவதாகவும் மன அழுத்தம் குறைந்து நிம்மதியுடன் வீடு திரும்புவதாகவும் இங்கு வரும் பக்தர்களால் கண்டிப்பாக அதை உணர முடியும் என்றும் அனுபவம் பெற்றவர்கள் சொல்வது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும் செய்திகளாக உள்ளன.
ஐயா கிட்ட வந்து பிடிச்சது என்னன்னா அமைதி. எங்க இந்த இடத்துல எங்கே உட்காந்தாலும் சரி, அவருடைய அந்த மெல்லிய காற்று வந்து நம்ம மேலே அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளை வந்து தொட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த காற்று அலை வந்து அவ்வளோ அமைதியாக ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம எதை பற்றியும் சிந்திக்க வேணாம், அமைதியாக இருக்கும் மனசு, அவ்வளோ அமைதியாக இருக்கும். வந்தேன்னா அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது இங்கே உட்காரும். ஏந்து அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன், வந்தாங்க வந்து ஏந்து ஓட மாட்டேன். அதே மாதிரி டெய்லி கம்பல்சரி வருவோம் ஐயா கிட்ட.
கோயிலுக்கு எதிரில் காரிய சித்தி விநாயகர் கோயில் கருவறையில் வலம்புரி விநாயகராக வடக்கு நோக்கி காட்சியளிப்பது சிறப்பானதாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, இங்குள்ள தலமரமான வன்னி மரத்தை பெண்கள் மஞ்சள் கயிறு கட்டி தம் எண்ணம் நிறைவேற வழிபாடு செய்கின்றனர். கோயிலில் திருமணம் நிறைவேற அவிட்டம் கேட்டை நட்சத்திர நாள்களில் வலம்புரி விநாயகருக்கு நெல் பொரியால் அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். இப்படி வழிபட்ட பலருக்கும் திருமணத் தடைகள் அனைத்தும் நீங்கி நல்ல வரனமைந்து வாழ்க்கை சிறப்புற அமைந்ததாகவும் கூறும் பக்தர்கள் அஸ்தலிங்க சாமிகளின் கோயிலுக்கு மாதம், வாரம் மற்றும் நாள்தோறும் தொடர்ந்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார்களாம்.
அடுத்தது சிறப்பு என்னன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இங்கே அந்த வன்னி மரம்னு இருக்குது பக்கத்தில். அந்த வன்னி மரத்துக்கு 9 கன்னி பெண்களுக்கு அவங்களுக்கு உண்டான பொருளுக்கு வளையல், மஞ்சள், கிழங்கு, ஜாக்கெட்டு போட்டு அனைத்து பொருளும் சுமங்கலிக்கு உண்டான அனைத்து பொருளும் அவங்களுக்கு கொடுத்து அந்த பிரார்த்தனை செஞ்சு பிள்ளையாருக்கு நெல் பொரியல் அபிஷேகம் பண்ணாங்கன்னா குறைஞ்சது 3 மாதத்துலேயே அவங்களுக்கு மாங்கல்யம் சூட்டிடும். அது ஒரு சிறப்பு.
அஸ்தலிங்க சாமிகள் தமது இறுதிக் காலத்தில் சமாதியடைந்த இடத்தில் மக்கள் சிவலிங்கத்தை நிறுவி கோயில் கட்டி வழிபடுவதைப் போல அஸ்தலிங்க சாமிகளின் சீடர்களான ஞானமணி சாமிகளுக்கு ஐயம்பேட்டையிலும் பெட்டி சாமிகளுக்கு முத்தியால்பேட்டையிலும் சமாதி கோயில்களை கட்டி மக்கள் தினந்தோறும் வழிபட்டு வருகின்றனர்.
அஸ்தலிங்கம் தான் பெரியவர், திருச்செங்கோடுக்கார் தான் பெரியவர். இவருக்கு அடுத்தது பொடிசாமி, ஞானமணி சின்னவர்.
ஞானமணி சாமிகள் மற்றும் பெட்டி சாமிகள் இவருடைய அடையாளமாக அஸ்தலிங்க சாமிகளின் கோயில் கருவறையில் லிங்கத்தின் இரு பக்கங்களிலும் நந்தியம்பெருமானின் சிற்ப மேனிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பது இக்கோயிலின் சிறப்பு அம்சங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. வாழிய அருட்திரு அஸ்தலிங்க சாமிகள் புகழ்.
வளர்க அருட்திரு அஸ்தலிங்க சாமிகள் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக, ரொம்ப அச்சு நேர்த்தியோடு, எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.